வேற எதுவுமே இல்லை, சாப்பாட்டுக்கு மட்டும் இருந்தால் போதுங்க எனக்கு. வழி இல்லாமல் வீட்டில் நிம்மதியாக சாப்பாடு மட்டும். பணம் பத்தாதுங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா பத்த மாட்டேங்குதுங்க. அது இது போனால் ஆஸ்பத்திரி அங்கே இங்கே மாத்திரை. முத்துரங்கப்பட்டி போஸ்ட்டு, கிருஷ்ணாபுரம் தாலுகா, கரூர் மாவட்டங்க.
என்ன பிரச்சனைங்க? இங்கே எதுக்கு கலெக்டரேட் வந்தீங்க?
நூறு நாள் வேலைக்கு மனு கொடுக்க வந்தேங்க.
ம்
ரேகை விழுகலேன்னு சொல்லி நூறு நாள் வேலைக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறார்கள். அதுக்காக வந்து மனு கொடுக்க வந்தேன்.
ம் ஐயா என்ன சொன்னாருங்க?
இருந்து பார்த்துட்டு போக சொன்னாங்க.
இதுக்கு முன்னாடி நூறு நாள் வேலை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்குங்க.
இப்போ ஏன் தரமாட்டேன்றாங்க?
ரேகை விழுகாத காரணத்தினால நூறு நாள் வேலை இல்லை அப்படின்னு.
இப்போ எவ்வளோ மாசமாக நீங்கள் வேலைக்கு போகாமல் இருக்கீங்க?
சார்,
எவ்வளோ மாசமாக வேலைக்கு போகாமல் இருக்கீங்க?
ஒரு மாதமாக போகலைங்க. ஒரு ரெண்டு மா ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குங்க.
அதுக்கு முன்னாடி போயிட்டு இருந்தீங்களா?
அதுக்கு அதுக்கு முன்னாடி போன வருஷம் எடுத்தது கணக்கு தானுங்க இந்த வருஷம் புதுப்பிச்சு மறுபடியும் கணக்கு எடுக்கிறாங்க.
யார் கூட இருக்கீங்க?
எனக்கு யாரு கூட அம்மா அப்பா யாரும் இல்லைங்க. நான் ஊருக்காட்டில் தானுங்க வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேங்க. தயவுசெய்து ஆ யாரு கூட எனக்கு யாரும் உதவி இல்லை. பள்ளிக்கூடத்தில் சாப்பாடு ரெண்டு வேளைக்கு சாப்பிட்டுக்குவேங்க. ஒரு வேளை சாப்பாடுக்கு கடையில் வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்குவேன். உங்கள் வேலையே பள்ளிக்கூடத்தில் தானுங்க எனக்கு ரெண்டு வேளைக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க.
மேலே மேலே.
இங்கே தான் ஸ்கூலில் தான், இங்கே தான் கலெக்டர் ஆஃபீஸில் தான் மனு கொடுத்து
ஐயா இருங்க, ஐயா
பள்ளிக்கூடத்தில் சாப்பாடு கொடுக்குறாங்க. அதை வச்சு சாப்பிட்டு
ஐயா, உங்களுக்கு இப்போ வேலை கிடைச்சா போதுமா, வேறு உதவி வேணுங்களா?
வேற எதுவுமே இல்லை, சாப்பாட்டுக்கு மட்டும் இருந்தால் போதுங்க எனக்கு. வழி இல்லாமல்.
வீட்டில் நிம்மதியாக சாப்பாடு மட்டும் பணம் பத்தாதுங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா பத்த மாட்டேங்குதுங்க. அது இது போனால் ஆஸ்பத்திரி அங்கே இங்கே மாத்திரை யாருமே இல்லை. அது காரணம் யாரையும் எதிர்பார்க்க மாட்டேங்கிறாங்க. தலைவர்கிட்ட மனு கொடுத்தா தலைவர்கிட்ட கொண்டு போய் புகார் சொன்னாக்கா இன்னைக்கு வா என்னைக்கு வா அன்னைக்கு வா நான் நடக்க அடிக்கிறாங்க. வேறு எனக்கு எதுவும் செய்ய செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. தலைவரும் அதுக்கு மேலே இருக்காங்க.
காலை சாப்பிட்டீங்களா?
காலைல சாப்பிடலைங்க, ஒரு வடை சாப்பிட்டு வந்தேன் கடையில்.
ம். என்ன உதவித்தொகை வாங்குறீங்க? மாற்றுத்திறனாளி உதவித்தொகை வாங்குறீங்களா?
ஆமாங்க, இது ரத்தமாக ஓடவும் அப்படியே சுத்தமாக இதாகிடுச்சுங்க. நடக்கிறதுக்கு சத்து இல்லைங்க. ரத்தமாக ஏகப்பட்ட ரத்தமாக ஓடி ஆஸ்பத்திரியிலேயே பார்த்து சரியான கஷ்டத்தில்.
ஐயா, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
செல்வராஜுங்க சார்.
இல்லை, ஏற்கனவே ஏற்கனவே நூறு நாள் வேலை திட்ட வேலை பார்த்தீங்களா?
செல்வராஜா.
பார்த்தேங்க சார். பா போயிட்டு உக்காந்துருந்துட்டு அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கேன். ஆஸ்பத்திரிக்கு தாங்க ஆச்சுங்க. இப்போவும் நம்ம புண்ணு இருக்குது, சர்க்கரை ப்ரெஷருங்கிறாங்க. அதுக்காக கொஞ்சம் எதை பார்த்து நான் அந்த வேலை இருந்தால் மாத்திரை கேத்திரை அது எதுன்னு சாப்பிட கொஞ்சம் தெம்பானாலும் இருக்கலாங்கிறது.
ஐயா, எந்த ஊர் சொன்னீங்க நீங்கள்?
முத்துரங்கம்பட்டிங்க, முத்துரங்கம்பட்டி போஸ்ட்டுங்க, பம்பரமுத்தம்பட்டி கிராமம்.
முத்திரங்கம்பட்டி. ஆ,
இந்த கால் ஒரு கால் மட்டும் சுத்தமாக.
பம்பரம்பட்டியா?
ஆமாங்க, பம்பரமுத்தம்பட்டிங்க.
பம்பரம் முத்தாம்பட்டியா?
ஆமாம் சார், ஆமாம் சார். ஒரு கால் மட்டும் சுத்தமாக ரத்தமாகவே ஓடவும் சார். அப்படியே நடக்க முடியல.
பம்பரம் முத்தாம்பட்டி.
இந்த காலுக்கு இருக்கிற பேலன்ஸ் இந்த காலுக்கு சுத்தமாக இல்லைங்க.